My dear students and friends, so today grade eighth ஒரு சம்மை நம்ம நடத்தலான் இருக்கோம். எக்ஸசைஸ் லெவன் பாயிண்ட் ஒனில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி ஒனில் fifth sum, very very important sum. இங்கே வந்து ஒரு மூணு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மூணு டயக்ராமில் என்ன கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், perimeter ஆஃப் செமி சர்க்கிள்க்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃபைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்டிருக்கிறது perimeter தான் கேட்டிருக்காங்க. பெரிமீட்டர்னா என்னென்னா சம் ஆஃப் ஆல் சைட்ஸ். அப்போ அந்த கேர்வ் வர்றது மட்டும் semi circle கேர்வு. அப்போ அந்த கேர்வ் கண்டுபிடிச்சிட்டு ப்ளஸ் அப்புறம் அங்கே இருக்க ஸ்ட்ரெயிட் லைன் line segment என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணி டோட்டலாக சொன்னால் நம்மளுக்கு perimeter, டோட்டல் perimeter அந்த ஒன்று ஒவ்வொரு சிங்கிள் ஷேப்புக்கும் நம்மளுக்கு கிடச்சிரும். There are three shapes are given. So first shape பார்க்கலாம் பாருங்கள். அதாவது டூ பாயிண்ட் எயிட் கொடுத்துருக்காங்க சென்டிமீட்டர். ஸோ இது வந்து ஒரு டயமீட்டர். ஸோ இது வந்து semi circle. அப்போ diameter equal to two point eight centimetre. Radius எப்படி கண்டுபிடிக்கிறது? So two point eight centimetre divided by two, so one point four centimetre. அப்போ perimeter of semi circle equal to என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, perimeter ஆஃப் சர்க்கிளுக்கு டூ பை ஆர். அப்போ perimeter ஆஃப் செமி சர்க்கிளுக்கு one by two into two pi r. Two two cancel ஆகிடும். ஸோ பை ஆர் கிடச்சிரும். அப்போ பை ஆர். அப்போ பைக்கு டிஃபால்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கலன்னா twenty two by seven fraction தான் போடணும். So twenty two by seven into இப்போ நம்ம கண்டுபிடிச்ச ரேடியஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர். இந்த செவனையும் ஒன் பாயிண்ட் ஃபோரையும் கேன்சல் பண்ணணும். எப்படி கேன்சல் பண்ணுறது? ஒன் செவன் சார் செவன். இங்கே வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் இருக்குது. ஸோ ஒன் வந்து செவனால் டிவைட் ஆகுது. ஜீரோ பாயிண்ட்டுன்னு வச்சுட்டு பாயிண்ட் வச்சாவே நம்ம என்ன பண்ணோம், ஃபோர்டீன் எடுத்துக்கிறோம். ஃபோர்டீனில் வந்து two seven sir, so zero point two கிடச்சிருது. அங்கே ஆல்ரெடி டுவெண்ட்டி டூ இருக்குது. So twenty two into two. First நம்ம என்ன பண்ணுறோம், டெசிமலையும் ஒரு ஹோல் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு டெசிமலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு ரவுண்டட் வேல்யூ டூவை வச்சு மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி ஃபோர் வருது. Right to left one decimal தள்ளி புள்ளி வச்சோம்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர். இதுதான் என்னது, செமி சர்க்கிளோட perimeter கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு டயக்ராமில் பார்த்தீங்கன்னா semi circle அந்த கேர்வ் வந்து பையார் கண்டுபிடிச்சிட்டோம். அது இல்லாமல் ஒரே ஒரு line segment two point eight இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஷேப்போட perimeter எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த கேர்வுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த two point eight. So perimeter of shape one equal to four point four plus two point eight. So இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது, ரெண்டையும் ஆட் பண்ணுறது டெசிமலை அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். Two point eight four point four கரெக்டாக டெசிமலுக்கு நேராக டெசிமல் பாயிண்ட் வச்சுட்டு so two point eight four point four எழுதிடுறோம், addition பண்ணுறோம். ஸோ எயிட்டையும் ஃபோரையும் ஆட் பண்ண டூ, ரிமைனிங் ஒன்று. So one plus two three, three plus four seven. So seven point two centimetre. பெரிமீட்டருக்கு வந்து யூனிட் வந்து சென்டிமீட்டர். ஆப்ஷன் பி வாங்க. ஆப்ஷன் பியில் ஒரு டயக்ராம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் ஒரு கர்வ் இருக்குது சென்டிமீட்டர், சேம் அதே கர்வ் தான். அப்போ ஒன் டைம் நம்ம கண்டுபிடிச்சதே அந்த கர்வ் என்னது perimeter ஃபைனலாக ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கண்டுபிடிச்சோம். அது இல்லாமல் ஆப்போசிட் சைட்ஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட்டுக்கு opposite side two point eight, one point ஃபைவ்க்கு ஆப்போசிட் சைடு ஒன் பாயிண்ட் ஃபைவ். அப்போ எப்படி நம்ம சம் ஆஃப் பண்ணோம்? Sum of all sides equal to perimeter. அதனால் அந்த கர்வுக்கு மட்டும் ஃபோர் பாயிண்ட் ஃபோரு ப்ளஸ்ஸு அப்புறம் இந்த கர்வுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்க ஸ்ட்ரைட் லைன் வந்து டூ பாயிண்ட் எயிட் டயமீட்டரோட சேம் லென்த் அங்கேயும் இருக்கும். ப்ளஸ் ரைட் சைடு வந்து one point five, left side ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம். அந்த அடிஷன் ரைட் ஹேண்ட் சைடு போட்டிருக்கேன் பாருங்கள், four point four, two point eight, one point five, one point five. இப்போ டெசிமலுக்கு அப்புறம் இருக்கிறத ஆட் பண்ணால் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் டென்னு, ten plus eight eighteen, eighteen plus four twenty two. So two போட்டுட்டு அங்கே ரிமைனிங் டூ போட்டுடுறோம். அப்புறம் டெசிமல் நேரம் டெசிமல் பாயிண்ட் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் டூ ப்ளஸ் ஃபோர் வந்து சிக்ஸு, சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் வந்து சிக்ஸ் ப்ளஸ் டூ வந்து eight, eight plus one nine, nine plus one ten. So finally ten point two centimetre. இது வந்து செகண்ட் ஷேப்போட perimeter. இதே மாதிரி தேர்டு ஷேப்போட perimeter பாருங்கள், டயக்ராம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கர்வ் இருக்குது டாப்பில், அப்புறம் ரெண்டு சைடு ரைட் சைடு வந்து டூ சென்டிமீட்டர் இருக்குது, left right side left hand side இருக்கிற line segment ஒரு டூ சென்டிமீட்டர். இப்போ இதுக்கு perimeter நம்ம கண்டுபிடிக்கணும்னா அந்த கர்வுக்கு நம்ம ஆல்ரெடி சேம் டயமீட்டர் தான் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்க, அதனால் டூ பாயிண்ட் எயிட்டு. அப்போ நம்ம அந்த கர்வுக்கு மட்டும் செமி சர்க்கிளுக்கு மட்டும் கண்டுபிடிச்சோம்னா ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம் ஃபோர் பாயிண்ட் ஃபோர். அப்போ அந்த ஃபோர் பாயிண்ட் ஃபோர் இல்லாமல் அதர் டூ சைட்ஸ் என்னென்ன டூ சென்டிமீட்டர் டூ சென்டிமீட்டர். அப்போ perimeter ஆஃப் ஷேப் த்ரீக்கு வந்து four point four plus two plus two. So finally இங்கேயும் அடிஷன் போட்டிருக்கேன், ஃபோர் பாயிண்ட் ஃபோர் அடுத்து டூ பாயிண்ட் ஜீரோ அடுத்து டூ பாயிண்ட் ஜீரோ. ஸோ டெசிமலுக்கு அப்புறம் ஆட் பண்ணோம்னா four plus zero plus zero four, decimal நேரம் டெசிமல் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் four plus two six, six plus two eight. So finally you get eight point four centimetre. So இப்போ த்ரீ ஷேப்ஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். த்ரீ ஷேப்ஸ் கண்டுபிடிச்சிட்டு கொஸ்டினில் என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஒரு ஆண்ட் வந்து இந்த மூணு ஷேப்பில் இருக்கிறதுல வந்து அது வந்து ரவுண்ட் அடிக்குது. அப்போ எந்த ஷேப் ரவுண்டு வந்து லார்ஜராக இருக்குது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏல வந்து நம்மளுக்கு செவன் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் கிடச்சிது. ஷேப் பி ஆப்ஷன் பியில் வந்து டென் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் கிடச்சிது. ஆப்ஷன் சி ஷேப் த்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் கிடச்சிது. அப்போ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆப்ஷன் பியில் இருக்க ஃபுட் பீசஸ் தான் வந்து என்னது லார்ஜராக இருக்குது. The ant, therefore the ant have to take a longer round. So option B food pieces. So ஈஸியாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். So thank you, bye bye. உங்கள் Arun maths master. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.